வணக்க நம்பர்களே ஒரு மிகப்பெரிய கழுகு அந்த கழுகு வந்து பாத்தீங்கன்னா ஆறு முட்டைகளை இட்டு இருக்குது தன்னுடைய கூட்டில் அந்த ஆறு முட்டைகளையும் கொஞ்ச காலம் அடக்காத்து அதுலேருந்து நிறைய குஞ்சுகள் வெளியில் வருது ஆறு குஞ்சுமே உழ உயிர் பிழைச்சிடுச்சு இப்போ அந்த ஆறு குஞ்சுகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் சாப்பாடு தேடி கொண்டுபிடிச்சு கொண்டாந்து அந்த குஞ்சுகளை நல்லபடியா வளர்க்குது அந்த குஞ்சுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருத்து இப்போது பறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுது இதுக்கப்புறம் அந்த குஞ்சுகளுக்கு இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணுது தாய் கழுகு இந்த மாதிரி இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சாப்பாடு நீங்களாக தான் தேடிக்கணும் நீங்களாவே வந்து தேடி வேட்டையாடி நீங்களாவே வந்து சாப்பிட கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறு குஞ்சுகளையுமே வந்து தனித்து விட்டுருது இப்போ அது அவங்க உங்களோட இருந்து வெளியில் போயிட்டு தங்களுக்கு தேவையான இறையை வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து கூட்டில் வந்து அடைஞ்சிக்குங்க அதில் ஒரு கழுகு என்ன பண்ணுது அப்படின்னா வேட்டையாடுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா கிட்ட கேட்குது அதுக்கு வேட்டையாடுறது எப்படின்னு சொல்லியும் வந்து சொல்லியும் கொடுக்குது தாய் கழுகு ஆனால் அதை புரிஞ்சிக்காம அந்த கழுகு என்ன பண்ணுது வேட்டையாடையே தெரியாமல் பசியோட திருப்பி கூட்டுக்கு வந்துடுது இந்த தாய் கழுகு என்ன நினைக்குது இதெல்லாம் போயிட்டு வேட்டையாடிட்டு வந்துட்டு தான் சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது நாமளும் கௌரவத்தை விட்டு கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கழுகும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வேட்டையாடி தான் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு பசியோடையே இருக்குது ஏதோ அங்கங்கே சின்ன சின்ன உணவு கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது ஒரு நாள் ஒரு ஆடு மேய்க்கிறவர் மலைப்பகுதியில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு அவர் தன்னுடைய தூக்குவாளியில் பழைய சாதமும் ஊறுகாயும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு இடைவெளியில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த அந்த இற தேட தெரியாம இருக்கும் பாத்தீங்களா அந்த குட்டி கழுகு அந்த கழுகு அந்த பக்கமா வருது இப்போது இவர் அந்த இடத்துல உக்காந்து சாப்பாட்டை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு இங்கே ஏதோ ஒருத்தர் புதுசாக உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிட்ட அந்த கழுகு போயிட்டு சாப்பாட்டுக்காக வந்து ஏங்கிக்கிட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்குது நமக்கு ஏதாவது நாலு பருக்க சோறு போடுவார் அதை தின்னுட்டுலாம் இன்றைக்கி நமக்கு வேட்டையாட தான் தெரியல அட்லீஸ்ட் இவராவது நமக்கு வந்து தானம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் நின்றுக்கிட்டு இருக்குது அப்போ அவர் அந்த கழுகுக்கு ஒன்றுமே போடாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு உடனே இந்த கழுகு மனசுக்குள்ளேயே திட்ட ஆரம்பிக்குது ஏ க இந்த ஆள பாரு இங்க பக்கத்துல ஒருத்தவங்க வந்து நிக்கிறாங்களே அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது மனசு வருதா அதை கூட செய்கிறதுக்கு மனசு வரல பாரு தான் மட்டும் திங்கணுன்னு நினச்சிக்கிட்டே இந்த ஆள் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு திட்டுது உடனே இந்த கழுகு திட்டுறதை அவருக்கு வந்து புரிஞ்சிடுது இந்த கழுகு வந்து நினைக்கிறத வந்து உடனே பேசுகிறாரு அவரு என்ன என்னை இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கழுகு சொல்லும்போது நீ பேசுறது எனக்கு நல்லாவே கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்படியா அப்படின்னா நான் கேட்டதுக்கு ஏன் நீங்கள் பதில் சொல்லவே இல்லை ஏன் கழுகு உங்களுக்குலாம் வேட்டையாட தெரியாதா நீங்கள் போய் வேட்டையாடி சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அந்த கழுகை பார்த்து கேட்கும்போது எங்கள் அம்மா வேட்டை வேட்டையாடுறத நான் பார்த்துருக்கேன் ஆனால் என்னால் வேட்டையாடுறது வந்து எதுவுமே செய்ய தெரியல நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்கறேன் எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது இதுதான் வந்து உனக்கு இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டு என்னைக்கு தான் வேட்டையாட கற்றுக்குவேன் கழுகுங்களோட காலம் எத்தனை காலம் தெரியுமா அதுங்கெல்லாம் என்னென்ன செய்யும் தெரியுமா இப்போவே நீ இப்படி இருக்கியே அப்படிங்கும்போது என்னது கழுகுங்களோட காலமா என்னென்ன பண்ணுவோமா எங்களுக்கே தெரியாது உங்களுக்கு என்ன தெரியும் எங்களை பற்றி அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த முதியோர்கிட்ட கேட்கும்போது அவர் இந்த கழுகுங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறாப்புல கழுகுக்கு எழுபது ஆண்டு காலம் வந்து ஆயுசு இருக்குது நீங்கள் மட்டும் மனுஷங்களுக்கு ஈக்குவலாக வாழ்வீங்க மனுஷங்களாவது ஐம்பது அறுபது வயசில் கூட இப்போலாம் இறந்து போகிறாங்க ஆனால் உங்களுக்கு எழுபது ஆண்டு காலம் இருக்குது அந்த எழுபது ஆண்டு காலம் நீங்கள் எப்படி வாழ்கிறீங்க தெரியுமா அதில் நாற்பது வருஷத்தில் தங்களுடைய உருவத்தையே உங்களுக்கு மாத்திர அளவுக்கு சக்தி இருக்குது திறமை இருக்குது சில கழுகுங்களில் அந்த மாதிரி தான் செய்யும் அப்படின்றாங்க என்னது நாற்பது வயசுல அப்படி செய்வாங்களா எனக்கு ஒன்றும் யாரும் இது வரைக்கும் தரலையே நீ இப்போ தானே வெளியிலேயே வந்திருக்க பறக்க ஆரம்பிச்சிருக்க போக போக எல்லாமே தெரியும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாற்பது வயசு உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்ததுக்கு உங்களுக்கு அந்த ரெக்கையில் வந்து சதப்பிடிப்பு வந்து வளைஞ்சு போயிடும் அதனால உங்களுக்கு வேட்டையாடுற திறனும் வந்து போயிடும் வயசுக்கு அப்புறம் இருக்காது அதனால நீங்க எல்லாரும் என்ன பண்ணுவீங்கன்னா இதே மாதிரி மலைப்பகுதிக்கு போவீங்க அங்கே போயிட்டு பாறையில் இருக்க பாறைக்கல்ல போயிட்டு உங்களோட அழகை மோதி உங்களோட அழகை வந்து உடைச்சிக்குவீங்க உடச்சிக்கிட்டு நேராக போய் உங்களோட கூட்டில் வந்து படுத்துக்குவீங்க படுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெக்க ரெக்கை வந்து வெயிட் அதிகமாக போட்டதால் அந்த ரெக்கை எல்லாத்தையும் நீங்களே வலியை பொறுத்துக்கிட்டு பிச்சு கிடாவீங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் வந்து புது ரெக்கை வந்து ஆரம்பிக்கும் இந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட நூற்றம்பது நாள் இருக்கும் அது வரைக்கும் உங்கள் கூட்டிலே தான் நீங்கள் கிடப்பீங்க இப்போ வந்து உங்களுடைய அழகு வந்து உடஞ்சி திருப்பி வந்து புது அழகு வந்து வர ஆரம்பிக்கும் அதே மாதிரி ரெக்கையும் வந்து நீங்கள் பிச்சு போட்டதுக்கப்புறம் புது ரெக்கையும் வரும் இது நூற்றம்பது நாள் கிட்டத்தட்ட ஆகும் ஆனால் அத்தனை நாள் காத்து உங்களுடைய வழியை அனுபவிச்சு மீதியை வந்து அந்த மறுபிரிவை அடைஞ்சி அதுக்கப்புறம் முப்பது வருஷம் நீங்கள் வந்து வாழ்வீங்க டோட்டலாக வந்து எழுபது வருஷம் உங்களுக்கு ஆயுட்காலம் இருக்கும் அந்த நாற்பது வய வருஷத்தில் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த கழுகு வாயடிச்சு போய் நிற்கி ஓஹோ இவ்வளவும் பண்ணணுமா நமக்கு வேட்டையாடவே தெரியலையே இதெல்லாம் எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்குது வாழ்க்கையும் இதே மாதிரி தான் மனுஷனுக்கு வந்து நிறைய சோதனைகள் வந்து இருக்குது வாழ்க்கையில் வந்து இதுதான் கடைசி அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் நினைப்போம் ஆனால் அந்த வாழ்க்கையை புதுப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்காம போகவே போகாது கண்டிப்பாக அந்த வாய்ப்பு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் ஆனால் அந்த வாய்ப்பை நம்ம நமக்கு வந்து வழியோடையும் வந்து அந்த ஆண்டவன் கொடுக்கலாம் அந்த வழியை நம்ம தாங்கிக்கிட்டு அந்த கஷ்டத்தை அனுபவித்து அதுலேருந்து நம்ம முயற்சி செஞ்சு வெளியில் வரணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து கஷ்டப்பட்டு வெளியில் வந்துடலாம் ஆனால் அதை ஏற்றுக்கிட்டு அதை தாண்டி வந்தால் மட்டும்தான் நமக்கு மறுபுரிவு கிடைக்கலாம் அதுக்கு பிந்தைய வாழ்க்கை வந்து மிக்க மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது நம்மளும் கழுக போன்ற வந்து தன்னம்பிக்கையோட மறுபிறவிக்கு வந்து கண்டிப்பா முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நாமளும் வந்து ஒரு நல்ல புதிய மனுஷனா வந்து நாற்பது வயசத்துக்கு அப்புறமும் வந்து வரலாம் அப்படின்றது தான் இந்த ஒரு கதை மூலமா வந்து சொன்னது இந்த ஒரு ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் இது ஒரே அருமையான செய்தி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் செய்யவும்